அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண அமைப்பு பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது திருமணத்தை அதனதன் வயதில் செய்தணும், அப்போ தான் சிறப்பு. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அறம் செய்ய விரும்பு என்பர், அறங்கள் பல செய்திட முதலில் செய்ய வேண்டியது இல்லறம் புகுதலே. இல்லறம் அற்றது நல்லறம் அற்று என்று ஜனனம் முதல் மரணம் வரை நாற்பது வகை சடங்குகளை தனி மனிதர் ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது, கருத்தில் கொள்ளணும். அதே போல இருபத்தி நாலாம் வயதுக்குள் செய்து கொள்ள வேண்டிய சடங்கு திருமணம். திருமணத்தினால் மட்டுமே வேறு சடங்குகளை செய்யும் தகுதி நமக்கு ஜாதகர்களுக்கு கிடைக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இல்லற அனுபவத்தால் மன முதிர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் பெற்று மனிதர் கர்மயோகி ஆகிறார், கருத்தில் கொள்ளுங்க. அந்தி மத காலத்தில் நற்கதி அடைகின்றனர். வாரிசு செய்யும் சடங்குகளினால் மீண்டும் பிறவா நிலையை ஜாதகர்கள் பெறுகின்றனர். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. இதற்கு பெருமை வாய்ந்தது திருமணம் சடங்கு தான். பல சிரமங்களை படும் நமது பெற்றோரின் துன்ப நிலை சொல்ல அடங்காதது. பலருக்கு திருமணம் கூடி வரினும் சிலருக்கே திருமண வாழ்க்கை இனிக்கிறது. இன்னும் சிலருக்கு திருமணம் என்பதே எட்டாத கனியாக ஆகிவிடுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. கூட்டு குடும்பத்தில் இருந்து நடைமுறை அனுபவத்தில் உணர வேண்டிய ஒன்று இல்லறம் எனில் மிகையாகாது, கருத்தில் கொள்ளணும். திருமணம் செய்யும் முன் பொருத்தம் பார்க்கின்றனர். ஜாதகப்படி முதலில் பார்க்கும் பொருத்தமே பொருத்தம், கருத்தில் கொள்ளுங்க. விதிப்படி அமைவதை ஏற்க மறுத்தும் தன் விருப்பத்துக்கு ஏற்ப திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை அவங்களுக்கு சுகப்படாது. அதாவது அழகு, கல்வி, வேலை, அந்தஸ்து மட்டுமே போதுமென நினைத்து ஜாதக பொருத்தத்தை கடைசி பட்சமாக கையாள்வது வேதனைக்குரியதாக அமைந்து அவங்க வாழ்க்கையை மாற்றிடும், கருத்தில் கொள்ளுங்க. விளைவு எத்தனையோ, அதாவது அந்த திருமணமான பெண்மணிகள் சொல்லுவாங்க, எத்தனையோ பாழங்கிணறு இருக்க எங்கப்பன் இந்த பாழங்கிணற்றில் தானே என்னை தள்ளிவிட்டான் என்று அந்த ஜாதகி சொல்ல, பதிலுக்கு ஜாதகர் எத்தனையோ வகை சனியன் இருக்க இந்த ஏழரை சனி கழுத்தில் தாலி கட்டிட்டேன் பாருன்னு என்று ஜாதகர் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கருத்தில் கொள்ளுங்க. இன்றைய இள வர்க்கத்தினர் பலரும் பருவத்திலே திருமணம் செய்வதை தள்ளிப்படுகின்றனர். ஆசைப்பட்ட மேற்படிப்பை முடித்து நல்லதொரு வேலையை அடைந்த பின்னர் திருமணம் செய்திட அவங்க சம்மதிக்கின்றனர். ஆடவர் மட்டுமின்றி பெண்களும் இதே கருத்தை சொல்கின்றனர். இக்காலத்தில் இருவரும் வேலைக்கு போனால்தான் சரிப்படும் எனவும் இவங்களுக்குள்ள கருத்து நிலவுது. தாம்பத்திய தம்பிரான் பாதி என இன்று பலரின் திருமணங்கள் லேட் மேனேஜ் மேரேஜ் லிஸ்டில் சேர்ந்துவிட்டது கண்கூடாக நம்மளால் பார்க்க முடிகிறது. டீனேஜை மட்டுமின்றி இளமை மற்றும் முறுக்கேறுகின்றன. இருபது முப்பது வயதிற்கு காலத்தை தொலைக்கும் தருவாயில் இவர்கள் திருமணம் புரிகின்றனர். இதோடு மட்டுமின்றி திருமணமாகி இரண்டு மூன்று வருடங்களுக்கு குழந்தை பிறப்பதையும் தள்ளி போடுகிறார்கள். உடலியல் மாறுபாடுகளுக்கு தகுந்தபடி வாழாமல் வாழ்க்கையை சந்தோஷத்தை கெடுத்து கொண்டு அவர்கள் இன்பத்தை இழந்து அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். கருத்தில் கொள்ளுங்க. விஞ்ஞான ஆய்வின்படி முப்பது வயதில் ஆடவன் அடையும் அறிவு, பக்குவம், உடல் வளர்ச்சியை பெண்ணானவள் இருபது வயதிலேயே அடைந்து விடுகிறார்கள். இக்காலத்தில் பிளஸ் டூ தேர்ச்சியில் ஆண்களை விட பெண்களே அதிகம் தேர்வு பெறுவதை கண்கூடாக காண்கிறோம். உடல் வளர்ச்சியும் பக்குவமாய் விஷயங்களை கையாளுவதில் பெண்கள் ஆண்களை விட கெட்டிக்காரர்களாக இருப்பதை கண்கூடாக நம்மளால் காண முடியும். இதனால்தான் அக்காலத்தில் திருமணத்தின் போது ஆணை விட பெண் பத்து அல்லது எட்டு வயது குறைவாக இருப்பது அவசியம் என்று முன்னோர்கள் கருதினார்கள். ஐம்பது வயது ஆடவனுக்கு முடியும் வரை உடலியல் ரீதியாக பெண்ணானவள் தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை மேற்கண்ட விதிமுறைகள் ஏற்படுத்துகின்றன. ஆனால் இன்னொரு பெண்கள் சமுதாய வயது அல்லது ஓர் ஓரிரு வயது அதிகமுள்ள ஆணையே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். அதனால்தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை, ஈகோ ஏற்பட்டு விவாகரத்து நடக்கிறது. அக்காலத்தில் இவையெல்லாம் இல்லை. இதைவிட இன்னும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், சில பெண்கள் தன்னை விட வயது குறைந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்வது இப்போது பேஷன் ஆகிவிட்டது. கருத்தில் கொள்ளுங்க. இப்படின்னு எங்கள் முன்னோர்கள் கருத்து எழுதி வச்சிருக்காங்க. இந்த கருத்து வாழ்க்கையில் நூறு சதவீதம் பொருந்தும். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க. அது அது அந்தந்த வயதில் நடந்துடணும். எத்தனையோ பேர் இப்போதைக்கு இவ அதாவது பொருளாதார வளர்ச்சியை தான் குறிக்கோளாக இருக்கிறாங்களே தவிர வாழ்க்கையுடைய இன்பத்தை தொலைச்சிடுறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை உடைய இன்பம் என்பது இயற்கையால் நம்மளுக்கு அருளப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். கருத்தில் கொள்ளுங்க. அது அது அந்தந்த வயதில் நடந்தாதான் அது அதுக்கு மதிப்பு. நம்ம உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நம்ம திருமணம் செய்து வாழறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதை நீங்கள் அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனநிலையை மாற்றினால் மட்டுமே இந்த உலகில் அனைத்துடைய அதாவது அனைத்து விதமான இன்பங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு வயதிலையும் அந்த காலகட்டத்தில் யார் கரெக்டாக அதாவது முறையாக அந்த காலகட்டத்தை அவர்கள் எப்படின்னா செயல்படுகிறார்களோ, முறையாக செயல்படுகிறார்களோ அவங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். அதாவது இப்போ பதினாலு வயதில் பத்தாவது படிக்கிறாங்கன்னா பதினாறு வயதில் பன்னெண்டாவது படிக்கணும். அதே போல் இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள டிகிரி முடிச்சுட்டு அவங்க ஒரு அரசாங்க உத்தியோகமோ இல்லை ஒரு தனியார் நிறுவனமோ அவங்க வேலைக்கு செய்து அதிகபட்சம் இருபத்தைந்து வயதுக்குள் அவங்கள் திருமணத்தை முடித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் முடித்தால் மட்டுமே அவங்கள் இந்த பிறவியில் பிறந்த முழு பலனையும் அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையும் சேர்த்து சொல்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கை முழுமடையும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தொலைச்சிட்டு அதாவது வாழக்கூடியதுக்கு பணம் தேவை, ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. அந்த குறிக்கோளை கைவிட்டு இந்த பதிவை பார்க்குற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆவதர்கள் அவங்களுடைய பெற்றோர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையும்படி நீங்கள் திருமணத்தை நாடி அவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்து நீங்களும் மகிழ்ச்சியாக வாழும்படி உங்களை இறைவன் அருளால் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.